அகத்தியருடைய ஆன்மா நாடி ஜோசியம் பார்க்க வந்திருக்கு. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் 1000 ரூபாய், வருஷம் 12,000 ரூபாய் கொடுக்கிறது அகத்தியர் ஆன்மா பெருமையோட சொல்லுது. நம்மெல்லாம் இலவச பஸ் கொடுக்கிறது அகத்தியர் ஆன்மா பெருமையோட சொல்லுது.
சார், இல்ல சார், விழுப்புரம் வந்துருங்க எலெக்ஷன் ஒர்க்கு.
மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து கொள்ளையில்லா ஒரு நல்லாட்சி நடக்குதுன்ட்டு அகத்தியர் ஆன்மா பெருமையோடு சொல்லுது. இந்த தொகுதியில அன்னியூர் சிவா 60,000 ஓட்டுக்கு மேல வெற்றி பெறுவாருன்ட்டு அகத்தியர் ஆன்மா பெருமையோடு சொல்லுது. இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நிரந்தரமான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் அகத்திரி ஆன்மா பெருமையோடு சொல்லுது. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரா வந்ததுக்கு பிறகு நாடு நாடா, வீடு வீடா, பிள்ளைங்களா பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்லாட்சி நடக்குதுன்னு அகத்தியர் ஆன்மா சொல்லுது.